திண்டுக்கல் மற்றும் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை, வெப்பம் தணிந்து குளுமை நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக பனிரெண்டு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் சுமார் அரை மணி நேரங்களுக்கு மேலாக நத்தம், வத்திப்பட்டி, கோவில்பட்டி, சமுத்திராப்பட்டி, உளுப்பக்குடி, பரளி, சிறுகுடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவியதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் திண்டுக்கல் நகர் பகுதியில் இரவு ஏழு முப்பது மணி அளவில் தொடங்கிய மழை சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேல் திண்டுக்கல் பேருந்து நிலையம், ஆரம் காலனி, முருகபவனம், ஐயன்குளம், பேகம்பூர், பழனி ரோடு உள்ளிட்ட நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. பகல் நேரத்தில் கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இரவு பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழலை உருவாகியுள்ளது.